வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க விஸ்வகர்மா திட்டம் முக்கிய தளமாக திகழ்கிறது. மகாராஷ்டிரா வார்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பேச்சு. விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட தொழில்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். 2026ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் நக்சல் தீவிரவாதம் அறவே ஒழிக்கப்படும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. திருப்பதி லட்டு தயாரிப்பில் கலப்படம் செய்தது தொடர்பான விவகாரம். உணவு பாதுகாப்பு தரத்தின் அடிப்படையில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அமைச்சர் JP Nadda உறுதி. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான உதவித்தொகையை இரு மடங்காக உயர்த்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு. ஆராய்ச்சி ஊக்குவிக்கவும் தலா 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி. மக்களின் கோபத்தை திசை திருப்பவே அதிகாரிகள் மீது திமுக அரசு பொய் வழக்குகளை போடுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சென்னை முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. முதல் இன்னிங்ஸில் இந்தியாவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் 149 ரன்னுக்கு சுருண்டது பங்களாதேஷ். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதில் விஸ்வகர்மா திட்டம் முக்கிய தளமாக திகழ்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நாட்டில் கைத்தொழில் மேற்கொள்வோரின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் விஸ்வகர்மா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. இதனை கொண்டாடும் வகையில் மகாராஷ்டிர மாநிலம் வார்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு இத்திட்ட பயனாளிகளுக்கு வங்கி கடனுக்கான ஆணைகளை வழங்கினார். திட்டத்தின் ஓராண்டு நிறைவு தபால் தலையை பிரதமர் வெளியிட்டார்.
நிகழ்ச்சியில் பேசிய அவர், விஸ்வகர்மா திட்டம் எண்ணற்ற கலைஞர்களிடம் புதைந்திருந்த திறமைகளை வெளியே கொண்டு வரவும் அவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்யவும் பெரும் பங்காற்றியுள்ளதாக கூறினார். தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாடு வாயிலாக செழுமையான எதிர்காலத்தை வருங்கால சந்ததியினருக்கு உருவாக்கித் தர வழிவகுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திறமைகளை பயன்படுத்தும் தளமாக விஸ்வகர்மா திட்டம் திகழ்வதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். சர்வதேச சந்தையை பொறுத்தவரை ஜவுளித்துறையில் இந்தியாவை முன்னணி நாடாக உருவாக்க அயராது பாடுபட்டு வருவதாகவும் கூறினார். இதற்காக நாடு முழுவதும் 7 பிரதமரின் நித்ரா பூங்காக்களை அமைக்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
नई टेक्नोलॉजी भी सिखाई जा रही है। अब तक 6.5 लाख से ज्यादा विश्वकर्मा बंधुओं को आधुनिक उपकरण भी उपलब्ध कराए गए हैं। इससे उनके उत्पादों की क्वालिटी बेहतर हुई है, उनकी उत्पादकता बढ़ी है। इतना ही नहीं, हर लाभार्थी को 15,000 रुपये का ई वाउचर दिया जा रहा है। अपने व्यवसाय को आगे बढ़ाने के लिए बिना गारंटी के 3 लाख रुपए तक लोन भी मिल रहा है। मुझे खुशी है कि एक साल के भीतर भीतर विश्वकर्मा भाई बहनों को 1400 करोड़ रुपए का लोन दिया गया है। यानी विश्वकर्मा योजना हर पहलू का ध्यान रख रही है, तभी तो ये इतनी सफल है, तभी तो ये लोकप्रिय हो रही है।
அமராவதியில் பிரதமரின் மித்ரா பூங்கா அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டதுடன் மகளிருக்கான ஸ்டார்ட் அப் திட்டங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டன. அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கைவினை கலைஞர்களின் படைப்புகளின் கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் தம் மனம் கவர்ந்த பூரி ஜெகநாதர் சிலையை டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்தி பெற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan, முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதல்வர்கள் தேவேந்திர பட்னாவிஸ், அஜித் பவார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அமெரிக்காவில் நடைபெறும் குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக 3 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் narendramodi நாளை அமெரிக்கா செல்கிறார். இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய 4 நாடுகள் இணைந்து குவாட் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளன. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த அமைப்பின் உச்சி மாநாடு தற்போது அமெரிக்காவின் வில்மிங்டன் நகரில் நாளை நடைபெறுகிறது. அமெரிக்கா நடத்தும் இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi நாளை அமெரிக்கா செல்கிறார். ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனிஸ், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடோ ஆகியோரும் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர். குவாட் உச்சி மாநாட்டில் ரஷ்யா உக்ரைன் மோதல், மேற்கு ஆசியா பதற்றம் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்திய நிலவரம் உள்ளிட்ட பல்வேறு சவால்கள் குறித்து தலைவர்கள் விரிவாக விவாதிக்க உள்ளனர். மாநாட்டின் போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பிரதமர் narendramodi தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். குவாட் மாநாட்டை தொடர்ந்து நியூயார்க்கில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் நடைபெறும் எதிர்காலத்திற்கான உச்சி மாநாட்டிலும் பிரதமர் narendramodi வருகிற 23ஆம் தேதி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட தொழில்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுமென குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உள்ள தேசிய வேளாண் கல்வி நிறுவனத்தில் நூற்றாண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நாட்டின் அரக்கு பூச்சி வளர்ப்பில் இந்த கல்வி நிறுவனம் மாபெரும் பங்களிப்பை அளித்து வருவதாக கூறினார். நாட்டின் ஒட்டுமொத்த அரக்கு பூச்சி வளர்ப்பில் 55% ஜார்க்கண்ட் மாநிலம் பூர்த்தி செய்வதாக பெருமிதம் தெரிவித்தார். வேளாண்மை சார்ந்த ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகளுக்கு இக்கல்வி நிறுவனம் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். சமையல் மற்றும் விலங்குகளின் கழிவுகளை விவசாயிகள் பயன்படுத்துவது அவர்கள் வருமானம் ஈட்ட வழிவகை செய்வதுடன் பொருளாதார ரீதியில் பலம் பெற்றவர்களாக மாறவும் அடித்தளம் அமைக்கும் என்றும் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். டாமனிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் இன்று ஜம்பூரில் பறவைகள் வளர்ப்பு மையத்தை தொடங்கி வைத்தார். யூனியன் பிரதேசங்களான தாத்ரா மற்றும் ஹவேலி, நாகர், டாமன் மற்றும் டயூவுக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் 3 நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக டாமனுக்கு சென்ற அவர் ஜம்பூரில் அமைக்கப்பட்டுள்ள பறவைகள் வளர்ப்பு மையத்தையும் குடியரசு துணைத் தலைவர் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய மையம், அரசு பொறியியல் கல்லூரி மற்றும் ரிங்கன்வாடா பஞ்சாயத்து மற்றும் பள்ளி ஆகியவற்றையும் அவர் பார்வையிடுகிறார். நாளை தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியில் உள்ள நமோ மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திற்கு செல்லும் ஜக்தீப் தங்கர் அங்கு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடுகிறார்.
2026ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் நக்சல் தீவிரவாதம் அறவே ஒழிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் 55 பேரை புதுதில்லியில் உள்ள தனது இல்லத்தில் அமைச்சர் அமித்ஷா இன்று சந்தித்தார். நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு அமைச்சர் அமித்ஷா ஆறுதல் தெரிவித்தார். நாடு முழுவதும் நக்சல் தீவிரவாதத்தை மத்திய அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கியிருப்பதாகவும் வடகிழக்கு மற்றும் காஷ்மீரை சேர்ந்த 4 மாவட்டங்களில் மட்டும் நக்சல்களின் நடமாட்டம் இருப்பதாகவும் அப்போது அவர் கூறினார். ஆயுதங்களை கைவிட்டு நக்சலைட்டுகள் சரணடைய வேண்டும் என்றும் இந்த கோரிக்கையை ஏற்காவிட்டால் அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்தார்.
फिर से एक बार आपको आश्वस्त कर कर जाता हूं कि अगले सही 1.25 साल के अंदर हम नक्सलवाद को समाप्त कर देंगे। और अपील भी करता हूं कि आप कानून के सामने आत्मसमर्पण करिए, हथियार छोड़ दीजिए, अपने आप को सरेंडर करिए। और नॉर्थ ईस्ट कश्मीर कई जगह पे कई लोग हथियार छोड़कर मेन स्ट्रीम में आए हैं, आप भी आइए, आपका स्वागत है। परंतु अगर नहीं होता है तो हम इसके खिलाफ एक अभियान भी शुरू करेंगे और सफलता भी प्राप्त करेंगे। फिर से मेरी पूरी संवेदनाएं आपके साथ, आपके परिवार के साथ हैं और आपके आने वाले जीवन को सुगम और सुनिश्चित बनाने के लिए मेरे से यथासंभव हर प्रयास मैं करूंगा। इतनी बात कर कर मेरी बात को समाप्त करना।
ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் 70 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை இணைக்கும் முக்கிய முடிவை முதல் 100 நாட்களில் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டத்தின் மூலம் 6 கோடி மூத்த குடிமக்களை பயனாளிகளாக சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்திய திட்டத்தின் வாயிலாக அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரையிலான இலவச சுகாதார காப்பீடு வழங்கப்படுவது அவர்களது சமூக பொருளாதார அந்தஸ்தை மேம்படுத்தும் நடவடிக்கை என்றும் JP Nadda தெரிவித்தார்.
जान करके आश्चर्य भी लगेगा और खुशी भी होगी कि हमारे देश में अब फुल डिजिटलाइजेशन हो रहा है, ऑफ वैक्सीनेशन सर्विसेज। हमारे देश में मदर को सबसे पहले तो हमको यह समझना चाहिए कि right when the mother gets conceived, from that date to delivery, और जो बच्चा पैदा होता है उसके 17 साल तक हम उनके वैक्सीनेशन प्रोसेस को पूरा करते हैं। ये vaccination Government of India, Ministry of Health and Family Welfare करती है till the age of 17, 17.
மேற்கு வங்கத்தில் வேலைநிறுத்த போராட்டத்தை மருத்துவர்கள் வாபஸ் பெற்றது. தில்லியின் புதிய முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர் அதிஷி நாளை பொறுப்பேற்க இருப்பது உள்ளிட்ட பல்வேறு தேசிய செய்திகளை இப்போது பார்க்கலாம்.
தில்லியில் புதிய முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர் அதிஷி நாளை பதவியேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுபான கொள்கை வழக்கில் கைதான அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததால் அக்கட்சியின் அமைச்சராக அதிஷியை புதிய முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்தனர். இது தொடர்பான ஆவணங்கள் ஆளுநர் VK சக்சேனாவிற்கு அனுப்பப்பட்டு நாளை பதவியேற்பு விழாவை நடத்த ஆம் ஆத்மி கட்சி முன்மொழிந்துள்ளது. இந்நிலையில் அதிஷி நாளை புதிய முதலமைச்சராக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலத்தீவு அரசு விடுத்த வேண்டுகோளை ஏற்று சுமார் 50 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான அந்நாட்டின் கருவூல பத்திரங்களை வாங்கி இந்தியா ஆதரவு தெரிவித்துள்ளது. கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள மாலத்தீவுக்கும் இந்தியாவிற்கும் இடையே ராஜாங்க ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் இந்த நிதி உதவியை இந்தியா வழங்கியுள்ளது. இந்த நிதி உதவியை வழங்கியதற்காக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் முசா சமீர் நன்றி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் பயிற்சி பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நீதி கேட்டு கடந்த 41 நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்கள் நாளை முதல் பணிக்கு திரும்ப முடிவு செய்துள்ளனர். மேற்கு வங்கத்தில் தற்போது நிலவும் வெள்ள சேதத்தை மனதில் கொண்டும் தங்களது கோரிக்கைகள் பலவற்றை மாநில அரசு ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையிலும் வேலைநிறுத்த போராட்டத்தின் ஒரு பகுதியை வாபஸ் பெற மருத்துவர்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இளம் மருத்துவர்கள் நாளை முதல் அவசர மற்றும் அத்தியாவசிய சிகிச்சை பணிகளில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. மக்களவை உறுப்பினர் ஜக்தாம்பிகா பால் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. வக்பு வாரியத்தின் சொத்துக்களை நிர்வகிப்பது மற்றும் முறைப்படுத்துவது தொடர்பாக இந்த புதிய சட்ட திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்த மசோதாவின் ஷரத்துக்கள் அனைத்தும் மக்களவையின் இணையதளத்தில் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு ஆயுதங்களை இந்திய ராணுவம் ஏற்றுமதி செய்ததாக வெளியான செய்தி தவறானது என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ததாக முன்னணி செய்தி நிறுவனமான ராய்டர்ஸ் தகவல் வெளியிட்டது. இதற்கு மறுப்பு தெரிவித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ராய்டர்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல் தவறானது என்றும் தவறாக வழிநடத்தும் வகையில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா விதிகளுக்கு மாறாக ஏற்றுமதி செய்ததாக தகவல் வெளியிட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் உண்மையில்லை என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார்.
சிறப்பான ஐக்கிய நாடுகள் சபையை அமைக்க எதிர்காலத்திற்கான உச்சி மாநாடு அருமையான வாய்ப்பாகும் என்று ஐநா பொதுசபை தலைவர் மரியா பெர்னாண்டா எஸ்பினோசா தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 23ஆம் தேதி ஐநா சபையில் நடைபெறும் இந்த உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதுகுறித்து தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த ஐநா பொதுசபை தலைவர் மரியா பெர்னாண்டா, பாதுகாப்பு கவுன்சிலை சீரமைத்து சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முக்கியமான மாநாடாகும் என்று தெரிவித்தார். ஐநா சபை உலகிற்கு பல்வேறு நன்மைகளை செய்துள்ளது என்றும் இந்த சபையானது தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தருணம் வந்துவிட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் உலகையே அச்சுறுத்தி வரும் காலநிலை மாற்றம் குறித்தும் இந்த மாநாட்டில் அதிக கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள், எண்ணங்கள், எதிரொலிகள், மோதலில்லா கருத்து பகிர்வு, ஆர்ப்பாட்டமில்லா அறிவு தேடல், அன்றாட நிகழ்வுகளின் அலசல். இது வித்தியாசமான விவாத நிகழ்ச்சி. எதிரும் புதிரும். திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் DD தமிழில். இது வெற்று முழக்கமல்ல, தேசத்தின் குரல்.
தன்னம்பிக்கை மற்றும் சுயமரியாதை உங்கள் முகத்தில் புன்னகையை சேர்க்கும்.
हमने एक अटल पेंशन योजना लगाई है और अभी से आप पैसा जमा कराना चालू करोगे, जितना जमा कराओगे उसके अनुपात में 60 साल की उम्र होने के बाद आपको पेंशन मिलना शुरू हो जाएगा।
இன்று 6 கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்திய அரசின் அடல் பென்ஷன் யோஜனாவில் பதிவு செய்துள்ளனர். நீங்களும் அதில் சேர்ந்து பயன்பெறுங்கள்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வழங்கப்படும் லட்டு பிரசாதத்தில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்புகள் சேர்க்கப்பட்டதாக எழுந்த புகார்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் உணவு பாதுகாப்பு தரவிதிகளின்படி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். திருப்பதியில் லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்புகள் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் முந்தைய ஜெகன்மோகன் அரசு நிர்வாகம் இந்த தகாத செயலை செய்ததாகவும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு நேற்று புகார் தெரிவித்திருந்தார். இந்த புகாரை ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி மறுத்துள்ளார். இதனிடையே இந்த விவகாரத்தில் உணவு பாதுகாப்பு தரவிதிகளின்படி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda உறுதியளித்துள்ளார்.
आई है और कुछ जगह पर रिपोर्ट हुआ है, तो जैसे ही ये खबर मुझे मिली मैंने चंद्रबाबू नायडू जी से बात की, उनसे मैंने डिटेल उसकी ली है और मैंने उनको कहा है कि आप तुरंत एक जो आपके पास अवेलेबल रिपोर्ट है वो रिपोर्ट आप मुझे भेज दें। उस रिपोर्ट को मैं एग्जामिन भी करूंगा, स्टेट से भी बातचीत करूंगा, उनका क्या कहना है उसको भी जानूंगा। उस जो रिपोर्ट है जिस सोर्स से आई है उस रिपोर्ट को पूरी तहकीकात करके उसके सारे पहलुओं को ध्यान में रख करके suitable action will be taken accordingly. जो भी
இந்த விவகாரம் தொடர்பாக தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய உணவுத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, விரிவான விசாரணை நடத்தப்பட்டு தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என்றார். தமிழகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகையை 2 மடங்காக உயர்த்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை 2 மடங்காக உயர்த்தி இனி வருங்காலங்களில் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வந்த 6,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை 12,000ஆக உயர்த்தப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரி படிப்புடன் நின்றுவிடாமல் மாணவ மாணவிகள் ஆராய்ச்சி படிப்பிலும் ஈடுபட வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் வகையில் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தலா 1,50,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுக அரசு மீது மக்கள் கோபத்தின் உச்சியில் இருப்பதை திசை திருப்பவே அஇஅதிமுகவினர் மீது தமிழக அரசு பொய் வழக்குகளை பதிவு செய்வதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அஇஅதிமுக ஆட்சியில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வேலுமணி இருந்தபோது மழைநீர் சேகரிப்பு இயக்கம் முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டதாகவும் இதன் மூலம் சென்னையின் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்ததை மக்கள் நன்கு அறிவார்கள் என்றும் கூறியுள்ளார். குறிப்பாக 2017 முதல் 2021 ஆண்டு வரை அஇஅதிமுக அரசு மத்திய அரசிடமிருந்து 123 விருதுகளும் நகராட்சி நிர்வாகத்துறை, குடிநீர் உள்ளிட்ட துறைகளில் பல விருதுகளை பெற்றதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை, கொள்ளை, கள்ளச்சாராயம், கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தினால் திமுக அரசு மீது மக்கள் கோபத்தின் உச்சியில் இருப்பதாகவும் அதனை திசை திருப்பவே அஇஅதிமுகவினர் மீது அரசு பொய் வழக்குகளை போடுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
அரசு ஒதுக்கும் நிதியை நிர்வகிப்பதில் அதிகாரிகள் முறைகேடுகளில் ஈடுபடுவதால் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுவதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விமர்சித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கடைகளின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதனை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக கூட்டுறவு சங்கங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளிட்டவை ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த அமைப்புகளுக்கு தேவையான நிதியை அரசு வழங்கும் நிலையில் அதனை சில அதிகாரிகள் முறைகேடாக பயன்படுத்துவது அரசுக்கே அவப்பெயரை தேடித் தருவதாகவும் துரைமுருகன் கவலை தெரிவித்தார்.
ஒரு பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் இப்படிப்பட்ட தொண்டுகளில் தேவையில்லாத பணிகளில் ஈடுபடுவதால் நிர்வாகத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. எனவே ஆனால் இங்கே இருக்கிற இந்த காட்பாடி கூட்டுறவு நகர சங்கம் தன்னுடைய பணிகளை செம்மையாக செய்திருக்கிறது என்பதை இங்கே இருக்கிற குறிப்பேட்டில்.
நடிகர் ரஜினிகாந்த் விஜயவாடாவில் நடைபெறும் கூலி படப்பிடிப்பில் கலந்து கொண்டு சென்னை திரும்பினார். அப்போது சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேட்டையின் பாடல் வெளியீட்டு விழா விரைவில் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். மேலும் உதயநிதி துணை முதல்வர் ஆவாரா என்ற கேள்விக்கு அரசியல் கேள்விகளை தன்னிடம் கேட்க வேண்டாம் என கூறினார். மேலும் வேட்டையன் படம் நன்றாக வந்துள்ளது எனவும் கூலி படப்பிடிப்பு நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருவண்ணாமலை மாநகராட்சி பகுதியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு இன்று காலை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆன்மீக நகரமான திருவண்ணாமலைக்கு பக்தர்களின் வருகை அதிகரித்து வருவதால் 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 100 பேருந்துகள் நின்று செல்லும் வகையில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது என்றும் இது ஜனவரி மாதம் முதல் பயன்பாட்டுக்கு வரும் என்றும் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கிராமம் அருகே உள்ள மருதா நதி நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாய தேவைக்காக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி தண்ணீரை திறந்து வைத்தார். இன்று முதல் 120 நாட்களுக்கு மொத்தம் 90 கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் மூலம் சுமார் 6000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்குடி, திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சச்சிதானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட எல்லையான களியக்காவிளை சோதனை சாவடியில் நிபா வைரஸ் பரவல் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம், கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
இதேபோல் திருப்பூர் மாவட்ட உடுமலைப்பேட்டை எல்லை சோதனைச் சாவடியில் சுகாதாரத்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரளாவில் இருந்து வரும் வாகனங்களில் வருவோர்களிடம் காய்ச்சல் பாதிப்பு உள்ளதா என்றும் அவர்களின் பயண விவரங்களை சேகரித்த பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 3வது சனிக்கிழமை சர்வதேச கடலோர தூய்மை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கடலோர காவல்படையின் கிழக்கு மண்டல தலைவர் டானி மைக்கேல் கடலோர தூய்மை தினத்தின் முக்கியத்துவம் குறித்து கடலோர காவல்படையின் தூய்மை பணியின் முன்னெடுப்பு பற்றியும் விளக்கினார். மேலும் சென்னை மெரினா கடற்கரையினை தூய்மையாக பராமரிப்பதில் தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். ராமேஸ்வரத்தில் புதிய ரயில் பாலம் விரைவில் திறக்கப்பட உள்ள நிலையில் பழைய ரயில் பாலத்தில் சுற்றுலா ரயில் இயக்குதல், சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு நேரடி ரயில் பாதை, விருத்தாச்சலம் முதல் கும்பகோணம் வரை இருப்பு பாதை அமைத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் நேரில் சந்தித்து மனு அளித்தார். சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள டிஜி வைஷ்ணவ கல்லூரியில் தூய்மையே சேவை விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் மத்திய விளையாட்டுத்துறை செயலாளர் மீதா ரவிலோச்சன் தூய்மையின் அவசியத்தையும் மை பாரத் இணையதளத்தில் மாணவர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். பின்னர் கூட்டாக தூய்மையே சேவை இயக்கத்திற்கான உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சென்னை மண்டல இயக்குநர் சாமுவேல் செல்லையா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இத்தாலியன் எமிலியா ரோமாக்னா மாகாணத்தில் போரிஸ் புயல் தாக்கத்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பொலோக்னா, மொடேனா நகரங்களில் கனமழை காரணமாக நீர்நிலைகள் நிரம்பி வழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ள பகுதிகளில் உள்ள மக்களை மீட்கும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கனமழை காரணமாக எமிலியோ ரொமாக்னா மாகாணத்தில் பல சாலைகள் மூடப்பட்ட நிலையில் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. போரிஸ் புயல் தாக்கத்தால் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டின் சென்செக்ஸ் 1359 புள்ளிகள் அதிகரித்து 84,544 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையின் நிப்டி 375 புள்ளிகள் உயர்ந்து 25,790 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 55 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 480 ரூபாய் குறைந்து 55,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 6,885 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளியின் விலை ஒரு கிலோ 97,500 ரூபாயாகவும் ஒரு கிராம் 97 ரூபாய் 50 காசாகவும் விற்பனையாகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 85 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 43 காசாகவும் உள்ளது.
இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் பங்களாதேஷ் அணி முதல் இன்னிங்ஸில் 149 ரன்னுக்கே சுருண்டது. இவ்விரு அணிகளுக்கிடையேயான இப்போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று தொடங்கியது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் 376 ரன் குவித்தது. இதைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை தொடங்கிய பங்களாதேஷ் அணி இந்திய வீரர்களின் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. 149 ரன்னுக்கே அந்த அணி முதல் இன்னிங்ஸை இழந்தது. இந்திய பந்து வீச்சாளர் பும்ரா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் மூலம் சர்வதேச அளவில் 400 விக்கெட்டுகளை வீழ்த்திய 10வது இந்தியர் என்ற பெருமையை பும்ரா பெற்றுள்ளார். இதனையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி விளையாடி வருகிறது. மேற்கு திசை காற்றின் வேறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 முதல் 28 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனையொட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.